சென்னையில் தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் நலசங்கம் சார்பில் 17வது தொழில் முனைவோர் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் மகளிர் தொழில் முனைவோருக்கு ஏற்படு மத்திய மாநில அரசு திட்டங்கள் என்னென்ன உள்ளது என விவரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஹெர்பல் ஷாம்பு, ஹெர்பல் நாப்கின் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனைக்காக வழங்கப்பட்டன. மேலும் சிறந்த தொழில் முனைவோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இந்த கருத்தரங்கின் மூலம் ஏராளமானோர் பயன் பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மகளிர் தொழில் முனைவோர் நலசங்க தலைவி கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், VIT பல்கலைக்கழக நிறுவனர் விஸ்வநாதன், லயோலா கல்லூரி முதல்வர் லூயிஸ் ஆரோக்கியராஜ், தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க மாநில தலைவர் சுபாஷ், Annai Velankanni group of educational institution இணைச் செயலாளர் ஸ்ரீதேவி தேவானந்த், நேச்சுரல்ஸ் நிறுவனர் சம்யுக்தா ஆதித்தன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.